இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது விஸ்வாச தமிழ் வருடம் பிறந்து முதல் மாதமான சித்திர மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த சித்திர மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களானது ஏற்படும். இந்த கிரக மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலைவிதி மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்கார நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு முதல் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி தமிழ் மாதத்தில் இந்த சித்திரை மாதத்தில் சூரியன் ஃபஸ்ட்டு மேச ராசியில் பயணம் செய்வார். அதனால் இது மேச மாதம் என்றும் அழைக்கப்படும். மேச ராசியில் சூரியன் பயணம் செய்யும்போது ஏகப்பட்ட கிரக மாற்றங்களானது ஏற்படும். இது ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு சில ராசிக்கு அதிர்ஷ்டமாகவும் இருக்கும், ஒரு சில ராசிக்கு ஆபத்தாக இருக்கும். நம்மளோட ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடையணும். அதுக்காக தான் வந்து இந்த வீடியோவில் சித்திரை மாத ராசி பலனை சிம்ம ராசிக்கார நேர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ சிம்ம ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆரம்பத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் இப்போ எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்கு. அதற்கு காரணம் என்னன்னா அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிச்ச எல்லா கணிப்புகளும் நடந்ததுனால இப்போ எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்துருச்சு. அதனோட அடிப்படையில் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சித்திரை மாத கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கு என்ன பலன் நான் சொல்கிறேனோ அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. எதையும் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட சிம்மராசி நேர்களுக்கு இந்த விஸ்வாச வருட புத்தாண்டின் சித்திர மாதத்தில் முதல்ல கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் சூரியன் உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. ஆயினும் அஷ்டமஸ்தானம் இதனால் வலு பெறுகிறது. மேலும் கண்டகசனியின் ஆதிக்கம் வந்து இருக்கு. இதனால் இந்த மாதம் முழுக்க நீங்கள் ஒரு விஷயம் செய்கிறதாக இருந்தாலும் பிளான் பண்ணி செய்யணும். எதையும் திட்டமிட்டு செய்யாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாது. நீங்கள் நினைக்காத அளவுக்கு திடீர் திடீரென மனக்குழப்பங்கள்லாம் ஏற்படும். இதனால் பல காரியங்கள் உங்களுக்கு பாதியிலே கூட நிற்கலாம். மெயினாக சொந்தங்களாலும் சொத்துக்களாலும் பிரச்சனை இந்த மாதம் அதிகரிக்கும். அது ரெண்டிலுமே நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது.
தொழிலில் கூட புதிய ஒப்பந்தங்கள் கை நழுவி செல்லலாம். புதிய ஒப்பந்தங்களுக்காக அதிக முதலீடும் போட வேணாம், மெனக்கெடவும் வேணாம். ஆரோக்கிய தொல்லைகளும் மருத்துவ செலவுகளும் இந்த மாதம் உண்டு. அதை கொஞ்சம் பார்த்து கண்ட்ரோல் பண்ணிக்க பாருங்க. சனிப்பயிற்சி வர சற்று பொறுமையாக இந்த மாதம் செயல்படுவது உங்கள் ராசிக்கு நல்லது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்கள் ராசிக்கு பொறுமையாக இருக்கணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கிரக மாற்றங்களால் என்னென்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு குரு சுக்கிர பரிவர்த்தனை. ஆக்சுவலி இந்த பரிவர்த்தனை எல்லாருக்குமே பொதுவாக யோகத்தை கொடுக்கும். உங்கள் ராசிக்கு யோகத்தை கொடுக்குமா என்பதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க. சித்திரை ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை குரு சுக்கிர பரிவர்த்தனையானது இருக்குது. ஆக்சுவலி உங்கள் ராசிக்கு பஞ்சம அஷ்டாதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவான் தொழிற்ஸ்தானத்தில் பரிவர்த்தனை யோகம் பெறுறாரு. இதனால் ஓரளவு மட்டும் தொழிலில் முன்னேற்றம் திருப்தி தரும். தொடக்கத்தில் அச்சுறுத்தலாக தோன்றிய செயல்கள் முடிவில் ஆதாயத்தை தரும். எதையும் திட்டமிட்டு செய்தீங்கன்னா வெற்றியானது காண முடியும். இதுவரை முடியாமல் இருந்த விரக்தியை ஏற்படுத்திய திருமண பேச்சு இப்பொழுது உங்களுக்கு முடிவாகலாம். பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மேலிடத்தோட ஆதரவோடு நல்ல பொறுப்பு கிடைக்கும். ஸோ குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் இந்த மாதிரி ஓரளவுக்கு உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகுது. இந்த யோகத்தை அனுபவிக்கிறதுக்கு நான் சொன்ன இந்த யோக பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது. இந்த கிரக சஞ்சாரம் உங்களுக்கு என்ன பலனை கொடுக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. சித்திரை பதிமூணாம் தேதி அன்னைக்கு கும்ப ராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சரிக்க போகிறாரு. அதாவது உங்கள் ராசியில் கேது வரப்போகிறாரு. ஜென்ம கேதுவின் ஆதிக்கம் நடைபெறக்கூடிய இந்த நேரம் ஞான நிலை உங்களுக்கு தேடி வரும். அஞ்ஞானம் உங்களை விட்டு விலக போகுது. வாழ்க்கையை இப்படித்தான் வாழ வேண்டும் என்று கற்றுக்கொள்வதற்கு இதுதான் உங்களுக்கு சிறந்த மாதமாக இருக்க போகுது. சப்தமஸ்தானத்தில் ராகு சஞ்சாரம் செய்கிறதுனால வாழ்க்கை துணையோடு அடிக்கடி பிரச்சனையெல்லாம் வந்து உங்களுக்கு அலைமோதும். எதையும் இந்த மாதம் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மெயினாக பாகப்பிரிவினை இழுப்பறை நிலையில் இருக்கோ. திடீரென உடன்பிறப்புகளுடைய மனமாற்றத்தால் நல்ல முடிவு எட்டோ. சுப செலவு அதிகரிக்கோ. சர்ப்ப கிரக வழிபாட்டின் மூலம் நல்ல சந்தர்ப்பங்கள் தேடி வரும். அதனால் ராகு கேதுவை இந்த மாதம் வழிபாடு செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்களை தேடி வர செய்யும். ஸோ ராகு கேதுவால் இந்த மாதிரியான பலன் இந்த மாதம் அனுபவிக்க போகிறீங்க. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு மேசத்தில் புதன் சஞ்சாரமானது அமைஞ்சிருக்கு. இதனால் என்ன பலன் உங்களுக்கு கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க.
சித்திரை பதினேழாம் தேதி மேச ராசிக்கு புதன் வராரு. அங்கு சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாரு. இது ஆக்சுவலி உங்கள் ராசிக்கு தனலாதிபதியான புதன் பாகிஸ்தானத்தில் சஞ்சரிப்பது நல்ல நேரமாக கருதப்படுது. பணப்புழக்கம் இனி உங்களுக்கு அதிகரிக்க போகுது. பணிபுரியக்கூடிய இடத்துல பாராட்டு புகழும் உங்களுக்கு கூட போகுது. மனக்கலக்கம் ஓரளவு உங்களுக்கு அகலும். மகிழ்ச்சியான தாள்கள் தினமும் வந்த வண்ணமாக இருக்கும். ஸோ மற்ற கிரகங்களால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து தப்பிப்பதற்கு புதன் சஞ்சாரம் சாதகமாக இருக்குது. ஸோ புதன் சஞ்சாரத்தினால இந்த மாதிரியான பலன் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. ஃபைனலாக மிதுனத்தில் குரு சஞ்சாரங்க. இது என்ன மாதிரியான பலனை உங்களுக்கு கொடுக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. சித்திரை இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு மிதுன ராசிக்கு குரு வராரு. லாபஸ்தானத்திற்கு வரக்கூடிய குருவால் அதன் பார்வை பலத்தால் மிகுந்த நன்மையானது கிடைக்கும். குறிப்பாக சகோதர ஒற்றுமை பலப்படும். உடன் பிறப்பங்களுடைய வகையில் இல்லங்களில் நடைபெறக்கூடிய சுபகாரியங்கள் முன்னால் நின்று நீங்கள் நடத்தி வைக்கிற மாதிரி சூழ்நிலை இந்த மாதம் அமையும். உத்தியோகத்தில் கூட உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரமானது கிடைக்கும். திறமையை உத்தியோகத்தில் நீங்கள் காட்டணும். அப்புறம் வீடு கட்டி குடியேறக்கூடிய எண்ணம் உங்களுக்கு நிறைவேறும். அதே சமயம் மாற்று கருத்துடையார் மனம் மாறுவார். இந்த மாதிரியான அதிசயம்லாம் குரு சஞ்சாரத்தினால உங்கள் ராசிக்கு இந்த மாதம் நடக்க போகுது. அதே போல் பொது வாழ்வில் உள்ள உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதில் எண்ணற்ற தடைகள் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் நீங்கள் குறுக்கீடு காணப்படும். அதனால் குறுக்கீடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு அதிகாரிகளுடைய கெடுபிடியானது அதிகரிக்கும். அந்த கெடுபிடி அதிகரிக்காமல் நீங்கள் பார்த்து கொள்வது நல்லது. கலைஞர்களுக்கு அதிக முயற்சிகள் பேரில் வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் கலைஞர்கள் சிம்ம ராசிக்காரங்க அதிக முயற்சி இந்த மாதம் செய்யணும். மாணவ மாணவிகளுக்கு கூட மறதி அதிகரிக்கும். ஸோ மறதி அதிகரிக்காத மாதிரி ஞாபகம் வைத்துக்கிறது உங்களோட கையில் தான் இருக்குது. பெண்களுக்கு குடும்ப சும கூடும். குடும்ப சும கூடாமல் இருக்க நிறைய அமைதியாக செயல்படணும். மெயினாக கொடுக்கல் வாங்கல்ல மந்த நிலை உருவாகும். இந்த மாதம் கொடுக்கறதும் சரி வாங்குறதும் சரி நீங்கள் வைத்து கொள்ளக்கூடாது. அப்படி வைத்து கொள்ளாமல் இருந்தீங்கன்னா மந்த நிலை உருவாகாமல் தடுக்கப்படும். ஸோ இந்த மாதிரியான ஏற்றிறக்கமான பலன்கள் உங்கள் ராசிக்கு நீங்கள் இந்த மாதம் பெற போகிறீங்க. இந்த பலன்களுக்கேற்ப நீங்கள் பலனடையணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் என்ன பலன்கள் பெற போகிறீங்கிறத ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த மாதம் பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அதிர்ஷ்டகரமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள் தான் குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஆங்கில தேதிப்படி ஏப்ரல் பதினாறு, பதினேழு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, மேலே ரெண்டு, மூணு, எட்டு, ஒன்பது, பத்து இதெல்லாம் அதிர்ஷ்டகரமான பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய நாட்கள். அப்புறம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரே. கிரே கலர் ஆடை அணிந்து கிரே கலரை நீங்கள் நிறைய இந்த மாதம் பயன்படுத்துனீங்கன்னா அதிர்ஷ்டமானது உங்களுக்கு அதிகமாக வரும். அதனால் கிரேவை அதிகமாக பயன்படுத்தணும் என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளோதாங்க இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு முழுக்க முழுக்க என்னங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இனிமேல் என்ன இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து இந்த ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை அவங்களும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.